மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குடும்பத்தின் நிலை, தொழில் எப்படி அமையும், பண வரவு எப்படி இருக்கும், மிக முக்கியமாக கிரக நிலை, கிரக மாற்றம், கிரக அமைப்பை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும், எப்படிப்பட்டவங்க அப்படின்றத பற்றி உங்களின் ஒட்டுமொத்த ரகசியத்தையும் முழு ஜாதகத்தையும் தெள்ள தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாவட்டத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள்தான் விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள். ரப்பர் மரத்துக்கு ரணங்கள் ஒன்றும் புதுசு இல்லை அப்படின்ற மாதிரி, அதாவது காயப்பட்டு கொண்டே இருக்கும் ரப்பர் மரம், அதை போல் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உங்களை நீங்களே தேற்றிக் கொள்வீங்க. எதையும் விடாப்பிடியாக பிடித்து கொண்டிருப்பீங்க. பதுங்கி பின்பு பாயக்கூடிய புலியை போன்றவர்கள் விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் அப்படின்றத நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். பூமி காரகன் என்று ஜோதிட ரீதியாக அழைக்கப்படக்கூடியவர் தான் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக வருவதால் சிறிய அளவில், அதாவது ஒரு சின்ன சொத்தாவது உங்களுடைய பெயரில் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு சிலருக்கு மிக பெரும் அளவிலான யோகமும் அதிர்ஷ்டமும் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ருண ரோக சத்ருஸ்தானமான ஆறாவது இடத்துக்கு அதிபதியோ செவ்வாய் பகவான் தான் என்பதனால ஒரு சிலருக்கு இரத்த அழுத்தம், முடி உதிர்தல் பிரச்சனை நிச்சயம் இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் அப்படின்ட்டு யாரும் உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு நீங்களே எதிரி. உங்களுடைய பேச்சே உங்களுக்கு எதிரியாக இருக்கும் அப்படின்றதையும் உறுதியாக சொல்லலாம். ஆகையால் பேச்சில் கவனம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மிக மிக அவசியம். அதே போன்று உங்களுடைய இரண்டாம் இடமான தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியாக குரு பகவான் வருகின்றார். இதன் காரணமாக வாழ்க்கையில் பிற்பகுதியில் பண வரவு, சேமிப்பு எல்லாம் நிச்சயம் இருக்கும். அது என்ன பிற்பகுதி என்றால், ஓரளவுக்கு படித்து முடித்து வேலைக்கு போயிட்டு திருமணம் ஆகி அதன் பிறகு நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் பண வரவு சிறப்பாக இருக்கும் என்பதையும், அடித்து கூறலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையை பற்றி பார்க்கும்போது உங்களுடைய விருச்சிகம் ராசிக்கு ஏழாவது இடத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் என்பதனால உங்களுடைய வாழ்க்கை துணைவர் ஏதோ ஒரு வகையில் பிரபலமாக இருப்பார் அல்லது பிரபலமாக மாறுவார். உங்களிடம் மிகுந்த அன்போடு இருப்பதோட ஒரு நண்பரை போல பழகுவார். கிட்டத்தட்ட நூற்றில் தொன்னூற்று ஒன்பது சதவிகிதம் பேருக்கு இந்த நிலை நிச்சயம் விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. ஒரு சதவிகிதம் பேர் மட்டும்தான் ஏதோ பிரச்சனை, ஏதோ சண்டை, அப்படி இப்படின்னு வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கும். மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா, விருச்சிகம் ராசியில் பிறந்தவர்கள் நல்ல தோற்றத்தோடையும் அழகோடையும் உடல் வலிமையோடையும் இருப்பவர்கள். எடுத்ததை எடுத்தபடி முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். இரக்க குணம், தயாள குணம், தர்ம சிந்தனை குணம், பிறருக்கு உதவும் தன்மையெல்லாம் இயல்பிலேயே பெற்றவர்கள்தான் விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள். மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுவீங்க. மற்ற ராசிக்காரர்களைப் போல, குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களைப் போல உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசுறதெல்லாம் உங்ககிட்ட சுத்தமாக கிடையாது. நிச்சயம் கோபம் அதிகமாகவே இருக்கும். நியாயத்துக்கு கோபப்படுவீங்க, அநியாயத்தை தட்டி கேட்பீங்க. அவசரப்பட்டு சில செயல்களை செய்து ஐயோ இதை செஞ்சிட்டோமே அப்படின்ற ஒரு மன வருத்தமும் நிச்சயம் விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பல நேரங்களில் வரும். தவறு நேர்ந்தா திருத்தி கொள்ளக்கூடியவர்கள் நீங்கள் தான். சின்ன வயசில் கஷ்டங்கள் பல பட்டிருந்தாலும் இருபத்தைந்து முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு பிறகு ஓரளவுக்கு நல்ல நிலையை நீங்கள் அடைவீர்கள். பிறந்தவர்கள், அதாவது விருச்சிகம் ராசியில் பிறந்தவர்களுடைய பேச்சு இரட்டை தன்மையுடையதாகவே இருக்கும். சில நேரங்களில் ஒரு இடத்துல ஒரு கருத்துக்கு ஆதரவு சொல்வீங்க, இன்னொரு இடத்துல அந்த கருத்தையே எதிர்ப்பீங்க. பெரும்பான்மையான மக்களுடைய செல்வாக்கு பெரும் அளவிற்கு பெரும் நிலைக்கு நீங்கள் உயர்வீர்கள் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். இடம், பொருள், ஏவல் இதையெல்லாம் அறிந்து செயல்படுவதிலையும் வல்லவர்களாக இருப்பவர்கள் நீங்கள். இதனால் உங்களுக்கு நண்பர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்குமே தவிர எதிரிகள் அப்படின்னுட்டு நிறைய பேர் இருக்கவே மாட்டாங்க. உங்களுக்கு முன்கோபம் அதிகமாக இருக்கும் அப்படின்னுட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தோம் அல்லவா? நிச்சயம் அதிகம் இருக்க தான் செய்யும். அந்த மாதிரியான நேரத்தில் கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்தினா பெரிய அளவில் உங்களால் சாதிக்க முடியும் அப்படின்ட்டும் உறுதியாக சொல்லலாம்.
நீங்கள் மற்றவங்க கிட்ட கை கட்டி வேலை பார்ப்பீங்க அப்படின்ட்டு சொல்ல முடியாது. மற்றவங்க கிட்ட கை கட்டி வேலை பார்ப்பது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஒரு சில காலங்கள் அப்படி இருந்தாலும் சொந்தமாக தொழில் செய்து முன்னேற வேண்டும் அப்படின்ற ஆர்வத்தோட அப்படின்ற ஒரு குறிக்கோளோட முயற்சியை கைவிடாமல் அயராது உழைத்து கொண்டிருப்பவர்கள் விருச்சிகம் ராசிக்காரர்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முயற்சிப்பீங்க. கொடுத்த வாக்கை மீற மாட்டீங்க. கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தமெல்லாம் உங்களுக்கு பெருசாக வந்தது கிடையாது. ஒரு சில நேரங்களில் இருந்தாலும் பல நேரங்களில் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. தன்னை நம்பி வந்தவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டீங்க. தனக்கு ஒரு விஷயம் தெரியலை அப்படின்னா தெரிந்ததை போல பேசி சமாளிக்கவும் மாட்டீங்க. தெரிந்ததுக்கு பிறகு பேசுவீங்க. சிறந்த அறிவாற்றல் இருக்கும். எடுத்துக்கொண்ட காரியங்களை முடிக்கும் வரைக்கும் உணவு தண்ணீர் கூட அருந்தாமல் உழைப்பீங்க. சற்று சுயநல குணம் விருச்சிகம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கின்றது என்பதையும் மறுத்துவிட முடியாது. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்படக்கூடியவர்கள், விவாதங்கள் செய்வதில் வல்லவர்களாக இருப்பவர்கள், அடிக்கடி நண்பர்களுடனோ மற்றவர்களுடனோ உறுப்பினர்கள் குடும்ப உறுப்பினர்களுடனோ எங்கேயாவது வெளியிடங்களுக்கு சென்று வருவதை விரும்புபவர்கள் நீங்கள். இயற்கை எழில்மிக்க இடங்களுக்கு சுற்றுலா சென்று வர வேண்டும் அப்படின்னா அலாதி பிரியம் விருச்சிகம் ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்போதும் உண்டு என்றே சொல்ல வேண்டும். மிக முக்கியமாக ஊட்டி, கொடைக்கானல் போன்ற இடங்களுக்கு சென்று வர உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். குடும்ப ரீதியாக பார்க்கும்போது கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகம் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருந்து உதவுவார்கள். குடும்ப உறுப்பினர்களால் பேரையும் புகழையும் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நீங்கள் பார்க்கலாம். யாரிடமும் மனதில் பட்டதை பேசக்கூடிய உங்களுக்கு அதுவே சில நேரங்களில் பிரச்சனைகளை உண்டாக்கும். இடம் பொருள் ஏவலறிந்து பேசுபவர்களாக இருந்தாலும் உண்மை பேசுகிறதால சில பிரச்சனைகள் வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரியான பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்வீங்க. சயனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்துக்கு சுக்கிர பகவான் அதிபதியாக வருவதால், அதாவது உங்களுடைய விருச்சகம் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு சுக்கிர பகவான் அதிபதியாக வருவதால் நாலு நாள் வேலை செஞ்சால் ரெண்டு நாள் கொஞ்சம் ஃப்ரீயாக அப்படியே ரெஸ்ட் எடுக்கலாம், சுகமாக இருக்கலாம் அப்படின்ட்டு நினைப்பீங்க. அடிக்கடி வெளியூர்களுக்கு சென்று வருவீங்க. பயணங்களை விரும்பக்கூடிய நீங்கள் அதற்காகவே பணம் சேர்ப்பவர்களாகவும் இருப்பீங்க என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். விருச்சிகம் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் அப்படின்றதுனால ஞானியர்கள், மகான்கள் இவங்களெல்லாம் தரிசித்து வணங்குவது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். வாழ்க்கையில் நல்லா சுகபோகங்களோட வாழும்போதே வாழ்க்கையினுடைய நிலையை குறித்தும் சிந்திப்பீங்க. அடுத்து என்ன செய்யணும் அப்படின்றதையும் தீர யோசிப்பீங்க. காடுகள்லையும் மலைகள்லையும் சுற்றி திரியக்கூடிய சித்தர்கள் அப்படின்னா உங்களுக்கு கொள்ளை பிரியம். ஏன்னா ஆன்மீகத்தின் மீதும் தெய்வ வழிபாட்டின் மீதும் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள் நீங்கள். மிக பழமையான தலங்களையும் அங்கு இருக்கும் சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளையும் தரிசித்து வழிபடுவதும் உங்களுடைய வாழ்க்கைக்கு மிக பெருமளவில் உதவியாக இருக்கும். ஜீவ சமாதி, அதாவது ஜீவ சமாதியை வழிபட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம் அல்லவா? அப்படியாப்பட்ட ஒரு ஜீவ சமாதி எங்கே இருக்கின்றது அப்படின்னா நெரூர் அப்படின்ற பகுதியில் தான். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு பின்புறம்தான் சதாசிவ பிரமேந்திரர் என்று சொல்லக்கூடிய மகாநாணியின் ஜீவ சமாதி அமைந்திருக்கின்றது. உங்களுடைய சந்திரன், உங்களுடைய ராசியில் சந்திர பகவான் நீசமாவதால் சட்டுன்னு புத்தி வேலை செய்யாது. திடீர்னு பிரச்சனை வரும்போது என்ன செய்யறது அப்படின்ட்டு தெரியாமல் சில நேரங்களில் விழிப்பீங்க. அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் அனைத்தையும் நீக்கக்கூடிய தலம்தான் இது. இந்த தலத்தை தரிசித்த மாத்திரத்திலேயே அனைத்தும் நீங்கும், அனைத்து பிரச்சனைகளும் நொடியில் விலகும். இந்த தலம் எங்கே இருக்கின்றது என்றால் கரூரில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதம், அனுஷம் நட்சத்திரத்தினுடைய அனைத்து பாதம், கேட்டை நட்சத்திரத்தினுடைய அனைத்து பாதம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் விருச்சகம் ராசிக்காரர்கள் என்று அழைக்கப்படுறீங்க. குடும்ப ரீதியாக கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு நிச்சயம் இருக்கின்றது. குடும்பத்திற்காக அயராது உழைத்து ஓடாய் தேய்ந்தவர்கள் என்று கூட உங்களை சொல்லலாம். சில நேரங்களில் சகோதர சகோதரிகளால் பிரச்சனைகள் வரதான் செய்யும். பக்க பலமாக இல்லையே, நமக்கு எந்த ஒரு உதவியும் பண்ண மாட்டாங்களே அப்படின்ற ஒரு ஆதங்கம், வருத்தம் இருக்க தான் செய்யும். அதையெல்லாம் கடந்து வாருங்கள், நிச்சயம் அவங்களால உங்களுக்கு நல்லது நடக்கும். பெருசாக அவங்க இது பண்ணல அது பண்ணல அப்படின்றதெல்லாம் பற்றி யோசிக்காதீங்க. உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யுங்க, நிச்சயம் சரியான நேரத்தில் உதவி கிடைக்கும். சகோதர சகோதரிகளால் உயர்வை பெறுவீர்கள் ஒரு நாள் அப்படின்றத நிச்சயம் உறுதியாகவே சொல்லலாம். அடுத்ததாக தொழில் ரீதியாக பார்க்கும்போது தொட்டது துலங்கும் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய வகையில் விருச்சகம் ராசிக்காரர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் வெற்றியில முடியும். அதாவது நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய தொழில் நிச்சயமாக பெரும் அளவிலான லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை ஆராயக்கூடிய நீங்கள் தொழில் ரீதியாக செய்யக்கூடிய அனைத்தையும் தீர ஆலோசித்து அதன் பிறகு செய்து வெற்றியை பார்ப்பவர்களாக இருப்பீங்க. எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் நமக்கு பிரச்சனை வருமா வராதா அப்படின்றத முன்கூட்டியே முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல செயல்படுபவர்கள் நீங்கள். ஆகையால் தொழில் ரீதியாகவும் உங்களால் கொடிகட்டி பறக்க முடியும். அரசாங்க ரீதியில் உயர் பதவியில் அமரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயம் உண்டு. அதே மாதிரி பண வரவு அப்படின்ட்டு பார்க்கும்போது சின்ன வயசில் கஷ்டப்பட்டிருந்தாலும் நடுத்தர வயதில் உங்களால் பெரிய அளவிலான பொருட்சேர்க்கை, பணச்சேர்க்கை நிச்சயம் உங்களால் சேர்க்க முடியும். ஆடை ஆபரணங்கள் மீது பெருசாக ஈடுபாடு இல்லைனாலும் வாங்கி வைக்கணும், வாங்கி குவிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் விருச்சிகம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்பவும் இருக்குது. அதே போன்று நமக்குன்னு சொந்தமாக கொஞ்சம் இடம் வாங்கணும், அந்த இடத்துல தனியாக ஒரு வீடு கட்டி வாழணும், அப்படி இப்படின்னு கொஞ்சம் அப்படியே விவசாயம் பண்ணணும், ஜாலியான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்ற எண்ணத்தை ஆரம்பத்திலிருந்தே கொண்டிருப்பவர்கள் விருச்சிகம் ராசிக்காரர்கள். அதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுடைய வீட்டு கதவை நிச்சயம் தட்டும். இப்படி பல வகைகள்லையும் உங்களுடைய ராசிநாதனால் பல நன்மைகளை நிச்சயம் நீங்கள் பார்ப்பீங்க. சில நேரங்களில் பிரச்சனைகள் என்று வரும்போது முன்பின் தெரியாதவர்கள் கூட உங்களுக்கு உதவி புரிவார்கள். வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் தூசி போல தட்டிவிட்டு முன்னேறக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. சொந்த பந்தங்கள் எல்லாம் பாராட்டக்கூடிய வகையில், ஊரே மெச்சக்கூடிய வகையில் ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. அரசாங்க ரீதியாக கொடிகட்டி பறப்பீங்க. தனியார் துறையில் உங்களுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருந்தாலும் சொந்த தொழில் தொடங்கி நாலு பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு செயல்படக்கூடியவர்கள். அதற்கு ஏற்றார் போல உங்களுக்கு நிலைமையும் நிச்சயம் அமையும். விட்டு கொடுத்து போனால் கெட்டு போக மாட்டோம் அப்படின்றத மனதில் வைத்து செயல்படக்கூடியவர்கள் விருச்சிகம் ராசிக்காரர்கள் என்றே சொல்ல வேண்டும். உங்களுடைய குணம் இரக்க குணம். உங்களுடைய இந்த இரக்க குணத்தால் அனைத்தையும் சாதிக்கக்கூடிய வல்லமையை பெற்றவர்களாக நீங்கள் மாறுவீர்கள். நீங்கள் செய்யவே கூடாத சில விஷயங்களும் இருக்கின்றது. மது, மாது, சூது, ரேஸ், லாட்டரி இந்த மாதிரியான விஷயங்களை அறவே உங்களுடைய வாழ்க்கையில் தவிர்த்து விட வேண்டும். இதையெல்லாம் தூர ஒதுக்கி வச்சாலே செல்வ செழிப்பான சுகபோக ஒரு வாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு அமையும் அப்படின்றதையும் உறுதியாக சொல்லலாம். எல்லா வகையிலையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்கக்கூடிய உங்களுக்கு சில நேரங்களில் பிரச்சனைகள், சோதனைகள் என்று வரும்போது திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்றதையும் நிச்சயமாக சொல்லலாம். வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று வாருங்கள். உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் நிச்சயம் விலகும். விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குடும்பத்தின் நிலை, தொழில், பண வரவு இதெல்லாம் எப்படி இருக்கும், வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விருச்சிகம் ராசியில் பிறந்த அனைவரும் தாம் யார் அப்படின்றத தெரிந்து கொண்டு என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் ஓரளவு தெரி தெளிவாக தெல்ல தெளிவாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாறு போல சிறப்பான செல்வ செழிப்பான ஒரு வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.